Mayiladuthurai அருகே பட்டவர்த்தி நடராஜபுரம் பகுதி விசிக கட்சி பிரமுகர் மாற்றுத்திறனாளியான ராஜேஷ் என்ற இளைஞரை நடுரோட்டில் மறித்து அரிவாளால் வெட்டி படுகொலை செய்த சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த நபர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பிரேத பரிசோதனை செய்த உடலை பெறாமல் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே பட்டவர்த்தி நடராஜபுரம் வடக்கு தெருவைச் சேர்ந்தவர் ராஜமாணிக்கம் மகன் மாற்றுத்திறனாளி ராஜேஷ். இவருக்கு விபத்தில் ஒரு காலினை இழந்து செயற்கை கால் பொருத்தப்பட்டுள்ளது. இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் உறுப்பினராக உள்ளார். இந்த நிலையில் நேற்று இரவு நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த நிலையில் அருகே உள்ள பெட்ரோல் பங்கிற்கு இயற்கை உபாதை கழிப்பதற்காக இருசக்கர வாகனத்தில் தனியாக சென்றுள்ளார். பின்னர் வீட்டிற்கு திரும்பிய போது பெட்ரோல் பங்கிற்கு அருகில் மயிலாடுதுறை செல்லக்கூடிய பிரதான சாலையில் அடையாளம் தெரியாத சிலர் ராஜேஷை வழிமறித்து நிறுத்தியுள்ளனர். தொடர்ந்து மர்ம நபர்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் தலை மற்றும் உடல் பகுதிகளில் வெட்டியதில் சம்பவ இடத்திலேயே ராஜேஷ் உயிரிழந்தார். இதனை அறிந்த பெற்றோர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் மற்றும் விசிக பிரமுகர்கள் ஏராளமானோர் அப்பகுதியில் திரண்டு குற்றவாளிகளை கைது செய்ய கோரி உடலை எடுக்க விடாமல் போராட்டம் நடத்தினர். சம்பவ இடத்தில் எஸ் பி மீனா நேரில் விசாரணை மேற்கொண்டார். நாகப்பட்டினத்திலிருந்து மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். உடல் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து நடராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் ரமேஷ் மகன் ரஞ்சித் என்பவரை கைது செய்தனர். மணல்மேடு போலீசார் நடத்திய விசாரணையில் கடந்த ஆண்டு ராஜேஷ் டூவீலரில் வந்தபோது ரஞ்சித்தின் ஆட்டோ மீது மோதியது தொடர்பான வழக்கில் ரஞ்சித் சிறைக்கு சென்று வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ராஜேஷ் ரஞ்சித் வீட்டில் தகாத வார்த்தைகளை பேசி தகராறில் ஈடுபட்டதாக கூறப்பட்ட நிலையில் நேற்று இரவு தனியாக வந்த ராஜேஷை வெட்டி கொன்றது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் ஒருவரால் மட்டும் ராஜேஷை கொலை செய்ய முடியாது, மேலும் வழக்கில் குற்றவாளிகள் உள்ளதாகவும் அனைவரையும் கைது செய்ய வேண்டும், இழப்பீடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி உறவினர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மருத்துவமனை அருகே மயிலாடுதுறையில் இருந்து கும்பகோணம் செல்லும் பிரதான சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. இதனிடையே விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் மோகன்குமார் தலைமையில் கிட்டப்பா அங்காடி முன்பு அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும், உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனால் மயிலாடுதுறையில் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.